பெருக்கும் மன்னனடி போற்றி. சீரா
சிவநாமங்கள் எல்லாம் ஓதலாம். நமச்சிவாய நமக. இப்போ அருளை பெறக்கூடிய ஒரு பதிகம் பாடுறேன். சிவாய நமக. நாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி.
ஜோதியே சுடரே.
கொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் அருளியதே. எல்லை வருவா நெறியளிக்கும் வாதவூரெங்கோன் திருவாசகம் என்னும் தேன். ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை முழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தந்தாள் வாழ்க, கோகழியாண்ட தந்தாள் வாழ்க, காகமம் ஆயி நின்று அன்னிப்பன் தந்தாள் வாழ்க, ஏகன் அநேகன் சிவனடி வாழ்க.
ஏகம் எடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் விஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கும் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மயிலும் பூங்கழல்கள் வெல்க. சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, ஈசனடி போற்றி, சிவன்
இயத்தை நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவன் என் சிந்தையில் நின்ற அதனால் அவனே. முந்தை வினை முழுதும் ஓய காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டார் எழிலார் கடலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியா எண்ணிறந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர் கொல்லாவிலையின் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாயி பொருளாயி புழுவாய் பல்மாயி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாயி கல்லாய் மனிதராய் பேயாய் நாயாய் வல்லவராய் முனிவராய் தேவராய் செல்லார் தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். பொய்ய என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற ஐயா விமலா விடைப்பாகா எங்கள் ஐயா என ஓங்கி ஆண்ட நுண்ணியனே. மெய்யாய் தெரியாய் ஈயமான நாள் முதலாய் எனதெல்லாம் போய வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. அஞ்ஞானமில்லாத இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதி இல்லாதான் உலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் எம்மை புகுவிப்பாய் இன்னின் தொழும்பின் நாற்றத்தின் சேயாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனங்களிய நின்ற மறையோனே கறந்த பால் கன்னரொடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையார் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைத்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறத்தோல் போர்த்தி எங்கும் புழலுக்கும் மூடி வலஞ்சோறும் ஒன்பது வயல் குடிலை அங்க புலனைந்தும் மஞ்சன் உங்கும் மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாய் கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிலாத ஏற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கிடையாய் கிடந்தடையேனுக்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே வாசமாய் பெற்று வாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட.
வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே. ஆரா அமுதே அளவில்லா பெம்மானே. ஓராதார் உள்ளத்துள் ஒலிக்கும் ஒலியானே. நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. அன்பருக்கு அன்பனே யாவையுமாம் அல்லையுமாம். சோதியனே துன்னுருளே தோன்றப் பெருமையனே. ஆதியனே அந்தம் நடுவாகி ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. கூர்த்தமெய் ஞானத்தால் கொண்டுணர்வாம் தங்கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே. போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே. காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே. ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமி காய் நின்ற ஐயா ஐயா வையகத்தின் வெவ்வேற வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே. வேற்று விகார விடக்குடப்பின் உட்கிடப்ப ஆற்றெம்மும் ஐயா அரணே ஓவென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாரமே. கள்ளப் புலங்குரம்பை கட்டொழிக்க வல்லானே. நள்ளிருளில் நற்றம் பயின்றாடும் நாதனே. தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே. அல்லல் பிறவி அறுப்பானே ஓவென்று சொல்லற்கு அரியனை சொல்லி திருவடின் கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வார் சிவபுரத்தின் உள்ளார். சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. திருப்பூர் மாவட்டம் கோயம்பாளையம் கிளைக்கே சதாசிவ நகரில் சதாசிவநாதராக எம்பெருமான் வீட்டிருக்கும் ஆலயத்திலிருந்து அடியார் பெருமக்கள் பெருமானுக்கு உகந்த இந்த அன்னாபிஷேக நிகழ்வானது நம்முடைய சதாசிவநாதர் ஆலயத்திலேயே அடியாருடைய பக்தருடைய கைகளில் திருகரங்களினால் 108 சிவலிங்க திருமேனிக்கு அன்னமானது பாலிக்கப்பட்ட அந்த அன்னத்தை 6வது வருடமாக இந்தியாவினுடைய கடகோடியா இருக்கக்கூடிய தனுசுகோடியில் அந்த அன்னத்தை எம்பெருமானாக இங்கு திருவுருமேனியாக அடியார்களால் ஒன்றாக இணைந்து பாலித்து ஒவ்வொரு மூலிகை பொருள்களால் எம்பெருமானுக்கு இங்கே அபிஷேகமானது செய்யப்பட்டு இப்பொழுது அலங்கார பிரியராக, அபிஷேக பிரியராக, ஆனந்த பிரியராக, அகிலநாத பிரியராக, கங்காதரனாக, கங்கேஸ்வரனாக, நீலகண்டனாக, நித்திய பிரபனாக இங்கே பகவான் நமக்கெல்லாம் காட்சி கொடுத்திருக்கிறார் சூரிய பகவான் மத்தியில். இப்பொழுது இந்த அன்னாபிஷேக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய திருகரங்களால் அன்னத்தை வாழித்த அத்தனை குடும்பத்தார்களுடைய கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் விலக்கி வாழ்க்கை இன்முகத்தோடு வாழ்வதற்கு இந்த அன்னமானது இங்கே கடல்தாயினுடைய கரங்களில் இப்பொழுது ஒப்படைக்க இருக்கின்றோம். இந்த அன்னத்தை கடலில் இருக்கக்கூடிய எண்ணற்ற சீவராசிகள் அந்த அன்னத்தை உள்கொள்ளும் போது நமக்கு இருக்கக்கூடிய பிரமதோஷம், பித்ருதோஷம், பிரமாகத்தி தோஷம், அன்னதோஷம், வஸ்திரதோஷம், ராகு கேது தோஷங்கள் போன்ற சனி பகவானுடைய ஆதிக்கத்தினால் பாதிக்கப்பட்ட தோஷமானது நிறைவடைந்து அவர் வாழ்க்கையில் இன்முகத்தோடு வாழ்வதற்கு அடியார்களுடைய கூட்டு பிரார்த்தனையாக இந்த அன்னத்தை பாலித்த சகோதர சகோதரி மட்டும் இல்லாமல் உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை ஆன்மீகம் பாருங்கள். கடல் தாய் வந்து இப்பொழுது தன்னுடைய திருக்கரங்களினால் அழகாக இங்க இருக்கக்கூடிய அந்த பூக்களை என்ன பண்ணிட்டா கூட்டி போயிட்டே இருக்கிறாங்க. எல்லாரும் பார்த்திருப்பீங்க, நம்முடைய அந்த அன்னமானது இங்க இடத்துல வைத்ததுன்னு கடல் தாய் வரவே இல்லை.
நிறைவடைகின்ற சமயத்தில் அழகாக வந்து பாருங்கள். இதுதான் இறைவனுடைய திருவிளையாடல், எம்பெருமானுடைய சித்து விளையாடல், எம்பெருமானுடைய கருணை விளையாடல். இந்த அன்னத்தை நாங்கள் லிங்கமா பாலிக்கும் போது கடல் தாய் வரும்போது இன்னும் அப்படியே அலை நின்று விட்டது. இப்ப பாருங்க, நாங்க எல்லாம் முடிச்ச பிறகு அழகாக தன் திருக்கரங்களினால் இங்கே என்ன பண்ணுகிறது அன்னமானது இப்பொழுது கடலில் கரைக்க இருக்கின்றோம். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களும் உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை சகோதர சகோதரி இன்முகத்தில் வாழ்வதற்கு சதாசிவன் அருள்புரியட்டும். ஓம் நமோ நமச்சிவாய நமக. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்து எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி. ஈஸ்வரா மகாதேவ ஈஸ்வரா. ஓம் நமச்சிவாய நமக. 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 ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் சர்வேஸ்வர மகாதேவ.